கே.கே.எஸ்.எஸ்.ஆர் தங்கம் தென்னரசு ரெண்டு பேரும் மேலே அவர்களை விடுதலை செய்தது செல்லாதுன்னு சொல்லி நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் திருப்பி விசாரிங்கன்னு சொன்னார். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இதில் ஒரு தப்பான கருத்து வந்து பரப்பியிருக்காங்க. உடனடியாக தினமும் விசாரிக்கணுன்ட்டார் அவர். அந்த ச சம்மந்தப்பட்ட நீதிமன்றம் உடனே இந்த கூட்டம் போய் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் நாங்கள் ஸ்டே வாங்கிட்டோன்னு ஒரு பொய்யான தகவலை எல்லா இதுலேயும் போட்டாங்க. நம்மளும் பேசணும், காரணம் இவங்க தான் பொய்யான தகவல் ஸ்டே கொடுத்துட்டான்னு போட்டாங்க. இப்போ ஆர்டரை வாங்கி பார்த்தா ஸ்டேயும் கொடுக்கல, ஒன்றும் கொடுக்கல. இவர்கள் வழக்கை வந்து விசாரணைக்கு எடுத்திருக்காங்க. உடனடியாக ஆனந்த வெங்கடேஷ் என்ன பண்ணார் தெரியுமா? விசாரணைக்கு தானே எடுத்திருக்காங்க, தடை ஒன்றும் இல்லைல்ல. அந்த நீதிமன்றங்களை கீழ்மட்ட கீழ்மட்ட நீதிமன்றங்களை கூப்பிட்டு டெய்லி விசாரித்து உங்கள் ரெண்டு பேர் மேலே வழக்கை சீக்கிரம் முடிங்கன்ட்டாங்க. இப்போ வேக வேகமாக வேலை நடக்குது. இன்னும் ஒரு வாரம் பத்து நாளில் டெய்லி கோர்ட்டுக்கு போய் அக்யூஸ்டாக நிற்கணும். கேகேஎஸ்எஸ்ஆர் ராமச்சந்திரனும் இவரும் Thangam Thennarasu, K K Ramachandran, K K S S R ராமச்சந்திரன்லாம் ஒரு மந்திரியில் உட்காரலாமா? மந்திரிக்கு தகுதியா? மீட்டிங்கில் போய் என்ன பேசுகிறாரு? அவர் சார்ந்த ஒரு ஜாதியை சொல்லி பேசுகிறாரு. நான்லாம் எங்கே போனாலும் தெலுங்கில் தான் பேசுவேன்னு தமிழ்நாட்டில் இருந்துக்கிட்டு வெக்கம் இல்லாமல் ஒரு பெரிய கொக்கரிக்கிறார். இவரெல்லாம் மந்திரியாக இருந்தால் எதாகுமா? ஒரு இன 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 உணர்வை தூண்டி விடுறாருல்ல. அது மட்டும் இல்லை, நான் ஜாதியை நான் ஆட்சியில் இருக்கிற ஜாதிக்காரங்க வந்து சாதிச்சுக்கங்கிறார். அரசியல் சட்டத்துக்கு எதிரானது. இவங்கெல்லாம் ஒரு நிமிடம் கூட மந்திரியாக இருக்க தகுதி இல்லாதவர்கள். தங்கம் தென்னரசு அவங்க குடும்பத்தோடு அவங்களுக்கு stalin வீட்டுக்கு அடிமை. தங்கச்சிக்கு எம்பி தொகுதி எம்பி பதவி, தனக்கு மந்திரி பதவி. ரெண்டு பேரும் தண்டிக்கப்பட வேண்டியவர்கள். அதனால் தினமும் ஆனந்த வெங்கடேசன் சொன்ன மாதிரி தினமும் வழக்கு விசாரிக்கப்பட்டு நிச்சயம் ரெண்டு பேர்த்துக்கு கன்விக்ஷன் ஆகும். நான் கன்விக்ஷன் ஆனால் என்ன, மறுபடியும் சுப்ரீம் கோர்ட்டில் போய் பொன்முடி மாதிரி திருப்பி வருவாங்க. அதை விடுங்க. ஆனால் கன்விக்ஷன் ஆகட்டும், தண்டனை அடையட்டும், அதுதான் நாட்டுக்கு நல்லது. இதில் இன்னும் ஒரு முக்கியமான வேலை பண்ணியிருக்காங்க. என்னென்னா, அரசு வழக்கறிஞராக இவர் stalin என்ன பண்ணுறாரு, திமுக வழக்கறிஞர்களே நியமித்து இந்த வழக்கை விசாரிக்க வைக்கிறார். அதனால் சுப்ரீம் கோர்ட்டில் இப்போ ஒரு வழக்கு போட்டிருக்காங்க. இவர் விஷயத்தில் அரசு வழக்கறிஞர்களை வந்து நீதிமன்றமே நியமிக்கணும்னு கேட்டிருக்காங்க. அதில் வந்து நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் இவங்க தான் அரசு வழக்கறிஞர்களாக இருக்க வேண்டும் என்ற ஒரு நடுநிலை வழக்கறிஞர்களை நிரூபித்தால், நியமித்தால் ரெண்டு பேரும் ஜெயிலுக்கு போவது உறுதியாகிவிடும். ஜெயலலிதாவுக்கு மட்டும் வேறு மாநிலத்தில் போய் விசாரிக்கணுமா? ஆனால் இவங்க மந்திரிக்கு மட்டும் இங்கேயே இவங்க ஆட்சி இருக்கு, இங்கேயே இவங்களே வழக்கறிஞர் நியமிச்சுக்குவாங்களா, இவங்களே விடுதலை பண்ணிக்குவாங்களா அப்படின்னு பார்த்தாங்க. அதனால் இப்போ வந்து வந்திருக்கு. ஸோ கேகேஎஸ்எஸ்ஆருக்கும் இவருக்கும் கூடிய சீக்கிரம் தங்கம் தென்னரசுக்கும் விசாரணை தினமும் நடைபெறும். இந்த ரெண்டு பேரும் போய் கோர்ட்டில் உட்காந்துக்கிறணும். இவர் வந்து லாக்கா இல்லாத மந்திரியாக கொடுத்துருங்க stalin, ஏன்னா அவங்க டெய்லி கோர்ட்டில் அக்யூஸ்டாக போய் நிற்கணும் அப்படிங்கிற கருத்தையும் தெரிவிக்க விரும்புகிறோம். அடுத்து ஜாஃபர் சாதிக் போதை மருந்து வழக்கு, அது நிறையா ட்விஸ்ட் வந்துருச்சு. அதில் என்னென்னு கேட்டிங்கன்னா, இயக்குனர் அமீரை குற்றவாளியாக சேர்த்துட்டாங்க. இயக்குனர் அமீர் குற்றவாளின்னு முடிவு பண்ணி பதினோராவது குற்றவாளியாக சேர்த்துட்டாங்க. ஆக அமீர் சொல்லிக்கிட்டே இருந்தார், நான் என்ன தப்பு செஞ்சேன்? சினிமா எடுக்கணும்னு ஒருத்தன் வந்தான், நான் சினிமா எடுத்தேன், என் மேலே என்ன தப்பு? நான் பதில் சொன்னேன், சட்டம் தெரியாமல் பேசாதீங்க. அதாவது ஒரு போதை மருந்தை பொறுத்தவரை அதில் வந்த பணத்தை யார் உபயோகித்தாலும், தெரிந்து உபயோகித்தாலும் சரி, தெரியாமல் உபயோகித்திருந்தாலும் சரி, அதுவும் குற்றம்னு பிஎம்எல்ஏ ஆக்டில் இருக்குன்னு அப்போவே சொன்னேன். அவர் மிக ரொம்ப நம்பிக்கையில் இருந்தார், என் மேலே எந்த தப்புன்னு. அவர்கிட்ட இருந்து கோடி கோடியாக வாங்கிட்டு படம் எடுத்துகிட்டு எனக்கு தெரியாது நான் எப்படி பதினோராவது குற்றவாளியாக சேர்த்துட்டாங்க. அதனால் கூடிய சீக்கிரம் அமீரும் ஜெயிலுக்கு போகிறதுக்கு தயாராக இருக்கணும். நாங்கள் ஒன்றும் உங்களுக்கு எதிரி இல்லை, எதிரி இல்லை. சட்டத்தை விஷயத்தை தான் உங்கள்கிட்ட நான் சொல்கிறோம், எல்லாருக்கும் சொல்கிறேன். இதே மாதிரி தான் ஐபிசியில் என்னென்னா, திருட்டு பொருளை யார் வாங்கினாலும் ஜெயிலுக்கு போகணும், நீங்கள் தெரியாமல் வாங்கினாலும் சரி. அதனால தான் நிறைய பேருக்கு கார் வாங்குறீங்களா, விற்கிறவன் யாருன்னு பாருங்கள், அவன் திருடி கொண்டாந்து உங்கள்கிட்ட விற்றா நீங்களும் ஜெயிலுக்கு போகணும். டூ வீலராக பார்த்து வாங்குங்க. நகைக்கடைகள்லாம் நகைகள்லாம் வாங்குறவங்க நிறைய பேர் ஜெயிலுக்கு போயிருக்காங்க, அப்பாவிகள் தெரியாமல் வாங்கினவங்க. அதனால தான் இப்போ நகையை திருடுபவர்கள் என்ன பண்ணுறான், பெரிய ஜுவல்லரி ஷாப்பில் போய் கொடுத்துட்டு போயிடுறான். போலீஸால் ஜுவல்லரி ஷாப்பில் ஒன்றும் பண்ண முடியலை. திருட்டு நகைகளையும் சரி, திருட்டு பணத்தையும் சரி, போதை மருந்து கடத்தல் பண்ணுற வர்ற பணத்தையும் சரி, யார் உபயோகித்தாலும், தெரிந்து உபயோகித்தாலும் தெரியாமல் உபயோகித்தாலும் அது குற்றம் அப்படிங்கிறது அமீர் இதில் இதாக இருக்குது. அதனால் அமீரோடு நிறுத்திட்டான் பிஎம்ஏ தான் இடி. அதில் ஏழு லட்சம் ரூபா அமீருக்கு, அமீர் இவர் இப்போ இப்போ இவருக்கு கொடுத்துருக்காரு, உதயநிதிக்கு. உதயநிதிக்கு கொடுத்த படமே வந்திருக்கு. ஜாஃபர் சாதிக்கு போதை மருந்து கடத்தின பணத்தில் உதயநிதி ட்ரஸ்ட்டுக்கு ஏழு லட்சம் ரூபா கொடுத்துருக்காரு. அவங்க ஸ்டேட்மெண்ட்டும் கொடுத்துட்டாங்க இடியில். ஆனால் பாருங்கள், அமீரை மட்டும் குற்ற குற்றப்பத்திரிகையில் சேர்த்துருக்கான் அமலாக்கத்துறை, உதயநிதியை சேர்க்கலை. இது வந்து இவங்க திமுகவுக்கும் பாஜகவுக்கும் இருக்கிற ரகசிய உடன்பாடு. இது stalin இதையே வந்து காப்பாற்றி விட்டுருவாங்க. ஏன் உதயநிதியை சேர்க்கலைங்கிறது தான் எங்களுடைய கேள்வி. ஜாஃபர் சாதிக்கு வந்து வாக்குமூலம் கொடுத்ததெல்லாம் பத்திரிகையிலையும் டிவிலையும் வந்தது. ஆனால் உதயநிதியை மட்டும் கழட்டி விட்டுட்டு வெறும் அமீரை மட்டும் சேர்த்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். பாஜக திமுக எப்படி உடம்பு உடன்பாடு உடன்படிக்கை வச்சுருக்காங்கிறத புரிஞ்சுக்கணும்.